Hello friends, welcome to Samayal delegates. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காயில் Kola urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு 2 வாழைக்காய் கட் பண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு 2 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் அடங்கினதுமே விசில் எடுத்துட்டு வாழைக்காயை தண்ணியிலேருந்து எடுத்து தனியாக தட்டில் வச்சுருக்கேன். இல்லைன்னா உங்களுக்கு அந்த வாழைக்காயோட கலர் வந்து ஒரு மாதிரி பிங்கிஷாக சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதை வேறு ஒரு பவுலில் வச்சுட்டு இதோட சூடு ஆறின பிறகு இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ஸ்மாஷ் பண்ணணும் இல்லை, இந்த மாதிரி லேசாக கட்டி கட்டியாக இருந்தால் பரவாயில்ல. அடுத்தது ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பட்டை, 2 கிராம்பு, 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 இன்ச் அளவு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப ஸ்பைசினஸ் வேண்டாம் அப்படின்னா இந்த பட்டை கிராம்பை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக வதக்கின பிறகு 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. தேங்காயை கட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட 4-5 மிளகு, இதில் வந்து மிளகு அதிகமாக தேவைப்படாது, அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கூடவே 4-5 கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக பிரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை வேறு ஒரு தட்டில் சேர்த்துட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அந்த வெங்காயம் தேங்காயில் இருக்கிற மாய்ஸ்சர்லேயே முடிஞ்ச அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணியிருக்க வாழைக்காயோட சேர்த்துட்டு இது கூடவே 1/4 கப் அளவு உடச்சக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணியிருக்க கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த உடச்சக்கடலை மாவு வந்து அந்த ஈரத்தன்மையை அப்சார்ப் பண்ணிவிட்டு நம்மளோட கோலா உருண்டைக்கு நல்ல ஒரு பைண்டிங் கொடுக்கும். இந்த அளவுக்கு டைட்டாக நல்லா பிசைஞ்ச பிறகு இதை குட்டி குட்டி பால்ஸாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா டைட்டாக அழுத்தி எந்த வித கிராக் இல்லாமல் உருண்டை பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஹை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒவ்வொரு பால்ஸாக போட்டுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த Kola urundai செய்கிறதுக்கு நீங்கள் எண்ணெய் காயாமலோ இல்லை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த உருண்டைகளை போட்டதுமே அது எண்ணெயில் அப்படியே பிரிஞ்சு போயிடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏற்கனவே நம்ம வாழைக்காயை நல்லா வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் மற்ற மசாலா பொருட்களையும் நம்ம வதக்கி சேர்த்துருக்கனால உள்ளே வந்து உங்களுக்கு வேகாமல் போயிருமோ அப்படிங்கிற பயம் தேவையில்லை. இப்போ வெளியே இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வந்த பிறகு இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ நம்மளோட வாழைக்காய் Kola urundai ரெடி ஆயிருக்கு. இதோட டேஸ்ட் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு கட்லெட் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த ரெசிபியை உங்களோட ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சமையல் டெலிகேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.